வணக்கம் தோழிகளே, இன்னைக்கு நம்ம சேனல்ல காணத்தை வச்சு ஒரு பொடி எப்படி பண்றது அப்படிங்கிறதான் பார்க்க போறோம். 100 கிராம் அளவுக்கு காணத்தை எடுத்துக்கலாம். கருப்பு காணம் கூட நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு செவக்க வறுத்ததுக்கு அப்புறமா நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இதை நல்லா ஆற வச்சு எடுத்துக்கலாம். இதுக்கு தேவையான வத்தல் ஒரு 6 எடுத்து வதக்கிக்கலாம். எண்ணெய் ஊற்றணும்னு அவசியம் இல்லை, இந்த அளவுக்கு ஃப்ரை பண்ணால் போதும். இது கூட ஒரு கைப்பிடி கருவேப்பிலை சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். குறைவான தீயில வச்சு தான் இதை ஃப்ரை பண்ணணும், இல்லைனா நல்லா கருகி போயிடும். இப்போ நம்ம வறுத்தெடுத்த எல்லாத்தையுமே நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இது கூட 4 பூடு சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு, கொஞ்சமாக புளி சேர்த்துக்கலாம். ரொம்ப மையாவும் இல்லாமல் பிறுபிறுப்பாகவும் இல்லாமல் அரைச்சி எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான காணப்பொடி ரெடி ஆயிருச்சு. இது வந்து இட்லி, தோசை, வெறும் சாதத்துக்கு கூட நீங்கள் மிக்ஸ் பண்ணி சாப்பிடலாம். எல்லாருமே இதை சாப்பிடலாம். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.